மாலை வணக்கம். 400 ரூபாய் இருந்தால் வாழ்நாள் முழுவதும் பூராவும் உட்கார்ந்து சாப்பிடலாம். 400 ரூபாய் இருந்தால் காலம் முழுவதும் உட்கார்ந்து சாப்பிடலாம். ஊர் முழுவதும் ஒரே அறிவிப்பு, 400 ரூபாய் இருந்தால் காலம் முழுவதும் சாப்பிடலாம். இதை கண்டு பலர் வியந்தனர். இதை பற்றி மேலும் விசாரித்த போது 400 ரூபாய் பணத்துடன் வந்து சந்திக்க வேண்டிய இடத்தின் முகவரி கிடைத்தது. ஊரே திரண்டு அந்த இடத்துக்கு வந்தது. வெறும் 400 ரூபாயில் வாழ்நாள் முழுவதும் தின்பதென்றால் சும்மாவா? இடத்தை அடைந்த ஒருவன் சக நபரிடம் 400 ரூபாய் அல்லது 4000 40,000 அப்படி ஏதாவது என்று. 400 ரூபாய் மட்டுமே என்றான். வரிசையில் உள்ள ஒவ்வொருவரும் உள்ளே சென்றனர். சார் நீங்க? நானும் காலம் பூரா உட்கார்ந்து சாப்பிட போறேன். நானும் வர்றேன் சார், நானும். ஐயா வாங்க, அம்மா வாங்க, அக்கா நீயுமா, வா வா, 400 ரூபாய் வா வா. உள்ளே போய் பார்த்தால் அங்கே ஒருவன் நாற்காலி விற்று கொண்டிருந்தான். வாங்க சார், வாங்க சார், ஸ்ட்ராங்கான நாற்காலி சார், இது சீக்கிரத்தில் உடையாது சார், 400 ரூபாய் கொடுத்து வாங்கிவிட்டு போய் காலம் முழுவதும் இதில் உட்கார்ந்து சாப்பிடலாம் சார் என்று கூவினான். வாக்குறுதிகளை உடனே நம்பிவிடக்கூடாது. நல்லா யோசிக்கணும், சாத்தியமான்னு பார்க்கணும், ரொம்ப அநியாயத்துக்கு ஆசைப்படக்கூடாது. நன்றி.